நான் எனது ஆவி, ஆத்துமா, சரீரத்தை, உள்ளுணர்வை, ஆராதனையை இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கின்றேன். நான் எனது நினைவுகளை, மறதியின்மையை, எனது புரிந்து கொள்ளும் சக்தியை, உணர்வுகளை இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கின்றேன். நான் எனது ஐம்புலன்களையும் இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கின்றேன். நான் எனது சரீரத்தை, மூளைப்பகுதியை, எனது உடல் சார்ந்த தேவைகளை, எனது பால்வினை சம்பந்தமான செயல்பாடுகளை இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கின்றேன். நான் எனது வீட்டின் நிலைக்கால்களை, எனது சொத்துக்களை இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கின்றேன். பிசாசை இயேசுவின் இரத்தத்தினால் மேற்கொள்கின்றேன். நான் தெளிக்கப்பட்ட இயேசுவின் இரத்தத்தினால் திரளான கிருபையை பெற்றுக்கொள்கின்றேன். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே சீர் பொருந்தினவனாக இருக்கின்றேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவ சமூகத்திற்குள் நுழையும் தைரியத்தை பெற்றுள்ளேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் என்னுடைய மனசாட்சி செத்த கிரியைகளற சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. நான் இயேசுவின் மாம்சத்தை புசித்தும் இயேசுவின் இரத்தத்தை பானம் பண்ணியும் உள்ளேன். நான் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுள்ளேன். நான் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சமாதானத்தை பெற்றுள்ளேன். எனவே பிசாசின் கிரியைகளை, பயத்தின் ஆவிகளை கடிந்து கொள்கின்றேன். நான் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சுகம் பெற்றுள்ளேன். நான் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் திரளான செல்வத்தை பெற்றுள்ளேன். நான் இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலையை பெற்றுள்ளேன். நான் இயேசுவின் இரத்தத்தினால் பரிசுத்த ஆவியின் நிறைவையும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்றுள்ளேன். எனது மீட்பிற்கும் ரட்சிப்பிற்கும் இயேசுவின் இரத்தத்தின் மூலம் சாட்சியை பெற்றுள்ளேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நான் பாவமர கழுவி சுத்தமாக்கப்பட்டுள்ளேன். இயேசுவின் இரத்தம் பாவத்திற்கு விரோதமாக போராடுவதனால் நான் வெற்றியை பெற்றுள்ளேன். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நான் எல்லா விதமான குற்றமான சாட்சி, அவமானம், தண்டனைகளின் ஆவிகளை கடிந்து கொள்கின்றேன். பாவத்தின் அக்கிரமத்தின் வல்லமைகளை இயேசுவின் இரத்தத்தின் மூலம் அழிக்கின்றேன். எனது இருதயத்தில் தெளிக்கப்பட்ட இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தீய சிந்தைகளினின்று விடுவிக்கப்பட்டுள்ளேன். சகோதரர்கள் மேல் குற்றம் சாட்டும் ஆவிகளை இயேசுவின் இரத்தத்தினால் கடிந்து கொள்கின்றேன். நான் எனக்கு விரோதமாக அவதூறு கூறுபவர்களையும் குற்றம் சாட்டுபவர்களையும் இயேசுவின் இரத்தத்தினால் கடிந்து கொள்கின்றேன். என்னை குற்றப்படுத்தும் கடிந்து கொள்ளும் ஆவிகளுக்கு விரோதமாக இயேசுவின் நாமத்தினால் பேசுகின்ற இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை கட்டவிழ்கின்றேன். எனது வாழ்க்கையில் பிசாசு நுழையும்படி ஏற்பட்டிருக்கும் அனைத்து உடைந்து போன பகுதிகளை இயேசுவின் நாமத்தில் அடைக்கின்றேன். எனது வாழ்க்கையில் உடைந்து போன வேலிகள் இயேசுவின் நாமத்தில் சீர் செய்யப்படுவதாக. நான் உடைந்து போன திறப்பில் வேலியாக நிற்கின்றேன். நான் செய்த பாவத்தின் மூலம் எனது வாழ்க்கையில், ஊழியத்தில், குடும்பத்தில், சபையில் ஏற்பட்ட உடைப்புகளுக்காக மனஸ்தாபப்படுகின்றேன். மன்னிப்பை இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்கின்றேன். நான் திறப்பானதை அடைத்து சுவரை சீர் செய்கின்றவன்.
நாவினால் சொல்லப்பட்ட தீய வார்த்தைகளின் மூலம் எனது வாழ்வில் ஏற்பட்ட உடைப்புகளை இயேசுவின் நாமத்தில் உதறி தள்ளுகின்றேன். எனது வாழ்க்கையில் நானே சொன்னதான எல்லாவிதமான சாப வார்த்தைகளையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கின்றேன். எனது வாழ்க்கைக்கு எதிராக மற்றவர்களால், எனது உறவினர்களால், அதிகாரத்தில் உள்ளவர்களால் சொல்லப்பட்ட சாப வார்த்தைகளின் வல்லமையை இயேசுவின் நாமத்தில் அழிக்கின்றேன். எனது உதடுகளின் மூலமாய் சொல்லப்பட்ட தேவனுக்கு ஏற்காத பொருத்தனைகளையும் வாக்குறுதிகளையும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கின்றேன். எனது காயங்களை குணமாக்கும் தேவனே, எல்லா உடைப்புகளும் இயேசுவின் நாமத்தில் இப்போதே அடைக்கப்படுவதாக. என் மதில்கள் ரட்சிப்பு என்றும் என் வாசல்கள் துதி என்றும் சொல்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்கின்றேன். தாழ்மையின் ஆவியை என்மேல் அணிவித்ததற்காக இயேசுவே உமக்கு நன்றி. எனது சிந்தை, சரீரம், குடும்பம், பொருளாதார தேவைகள், உடைமைகள், ஊழியங்கள் எல்லாவற்றின் மேலும் இயேசுவின் நாமத்தில் பாதுகாப்பை சொல்கின்றேன். தேவனே, எனக்கு விரோதமாய் பேசின எல்லா சாப வார்த்தைகளும் ஆசீர்வாதமான வார்த்தைகளாக மாற்றப்படுவதாக. பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் வருகின்றோம். தேவனே, நீதி உம்முடையது. நாங்கள் எங்களது வாழ்க்கையில், குடும்பத்தில், சபையில், தேசத்தில் பாவம் செய்தபடியால் வெட்கத்திற்கு உரியவர்களானோம். நாங்களும் எங்களது முற்பிதாக்களும் உமக்கு விரோதமாய், உமது வார்த்தைகளுக்கு விரோதமாய் பாவம் செய்துள்ளோம். உமது வார்த்தைகளுக்கும் உமது சத்தத்திற்கும் செவி சாய்க்காமல், கீழ்ப்படியாமல் துன்மார்க்கமாய் வாழ்ந்து வந்தோம். நாங்களே எங்களது வாழ்க்கையில் எங்களை ஏமாற்றிக் கொண்டோம், அழித்து கொண்டோம். நீர் எங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தும்படி, போதிக்கும்படி தந்தருளின பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து நடக்காமற் போனோம். இதனால் ஆவிக்குரிய பிரகாரம் அறிவற்றவர்களாய், உண்மையின்படி நடக்க இயலாதவர்களாய் உமது சித்தம் செய்ய தவறிவிட்டோம். எங்களது வாழ்க்கையில் காணப்படும் தீமைகளாகிய விக்கிரக ஆராதனை, மந்திர காரியங்கள், நாள் பார்க்குதல், நேரம் பார்க்குதல், பால்வினை செயல்கள், திருட்டு, பொறாமை, பெருமை, கொலை, விபச்சாரம், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமை, அன்பில்லாமை மற்றும் எண்ணிக்கைக்கு அடங்காத அநேக பாவங்களை செய்தோம் என்பதை அறிக்கையிடுகின்றோம். அவைகளுக்காக மனஸ்தாபப்படுகின்றோம். எங்களுடைய கீழ்ப்படியாமை மூலமாக நாங்கள் செய்த பாவங்களினால் எங்கள் தேசம், எங்கள் குடும்பம் சபிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தேவரீர், நீர் இரக்கமுள்ளவரும் அன்பு நிறைந்தவருமானவர். இயேசுவின் நாமத்தில் எங்களை மன்னித்து எங்கள் மேல் தயவாயிருக்கும்படி வேண்டுகின்றோம். தேவனே, எங்களது ஜெபத்தை கேட்டு எங்கள் பரிதாப நிலையை கண்ணோக்கி பாரும்.
எங்கள் தேவனே, கேளும், மன்னியும், எங்களை கவனித்து எங்களுக்காக தாமதியாமல் சீக்கிரமாய் கிரியை செய்யும். உமது நாமத்தின் நிமித்தம் உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் உம்முடைய நாமம் தரித்ததான எங்களின் சாபங்களிலிருந்து விடுவியும். எங்கள் மேல், எங்கள் சபை மேல், தேசத்தின் மேல் இறங்கி வரும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம். எங்களை அடிமைப்படுத்தி எங்கள் மேல் சாபங்களை கொண்டு வருகின்ற எல்லா விதமான பிசாசின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகின்றோம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, பூமியில் நாங்கள் எவைகளை கட்டுகின்றோமோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்படும் என்று. ஆண்கள், பெண்கள், சிறு பிள்ளைகளின் ஆத்துமாக்களை சாத்தான் கட்டி வைத்துள்ள கட்டிலிருந்து விடுதலை செய்யும்படி பரலோக தேவ தூதர்கள் இறங்கி வந்து எங்களையும் தேசத்தையும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்குவார்களாக. சாத்தானால் கட்டப்பட்ட எங்களது கயிறுகளை வெட்டுகின்றோம், அவைகளை தூக்கி எறிகின்றோம். மரண நதிகளை நாங்கள் வறண்டு போகும்படி இயேசுவின் நாமத்தில் சொல்கின்றோம். உமது செட்டைகளின் நிழலில் மறைத்து உமது சிறகுகளால் எங்களை பாதுகாக்கும்படி வேண்டுகின்றோம். தேவனே, உமக்கே எல்லா மகிமையையும் கனத்தையும் செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எங்களது குடும்பத்தை, சபையை, தேசத்தை இயேசுவின் இரத்தத்தில் மறைத்து கொண்டு எங்களுக்காக பலமிக்க யுத்த தூதர்களை அனுப்பும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம். உமது யுத்த ஆயுதங்கள் மூலம் எல்லாவிதமான பிசாசின் கிரியைகளையும், மந்திர ஆவிகளையும், சூனிய ஆவிகளையும், மன ரீதியாக பாதிக்கக்கூடிய ஆவிகளின் வல்லமைகளையும் உடைத்து காயப்படுத்தி அழித்து அவைகளை சுற்றியுள்ள சுவர்களை இயேசுவின் நாமத்தில் அழிக்கின்றோம். தேவ சமூகத்து அக்கினியை இறக்கி இயேசுவின் இரத்தத்தினால் எல்லா விதமான சாபத்தின் வல்லமைகளையும், சூனியக்காரரின் வல்லமைகளையும், கோபமூட்டும் ஆவிகளையும், வசியப்படுத்தும் ஆவிகளையும், மயக்கும் ஆவிகளையும், பயமுறுத்தும் ஆவிகளையும், இரத்த பலி செலுத்தியதின் மூலம் கிரியை செய்யும் ஆவிகளையும், எங்களுக்கு விரோதமாய் பிசாசிடம் செய்துள்ள உடன்படிக்கையின் மூலம் கிரியை செய்யும் ஆவிகளையும் நிர்மூலமாக்குகின்றோம். பிசாசின் வல்லமை மூலம் செயல்படும் வல்லமைகள், பூஜைகள், எண்ணங்கள், திட்டங்கள், யுத்தங்கள், சத்துரு நுழையக்கூடியதான வழிகள், சூனியங்கள், மந்திரம் செய்து இயற்கையை போல் காட்சியளிக்கும் தந்திரங்கள், மாயாஜாலங்கள், பில்லி சூனியங்கள், மனதை எண்ணங்களை கட்டுப்படுத்தும்படி செய்யப்படும் திறமையான காரியங்கள் மேல் தேவ சமூகத்து அக்கினியையும் இயேசுவின் இரத்தத்தையும் தெளித்து அழிக்கின்றேன். பேய்த்தனங்கள், திரவ பொருட்கள், மயக்கும் சக்திகள், மரண ஆவிகள், அழிக்கும் சக்திகள், வியாதிகள், வலிகள், தொல்லைகள், தொடர்ந்து செய்யப்படும் பூஜைகள், சாம்பிராணி புகைகள், எரியும் மெழுகுவர்த்திகள் எல்லாவற்றின் மேலும் தேவ சமூகத்து அக்கினியை இறக்கி இயேசுவின் இரத்தத்தையும் தெளிக்கின்றேன். மந்திர உச்சரிப்புகள், மந்திரம் ஓதுதல்கள், பிசாசின் மூலம் வரும் லாபங்கள், பாம்பின் உருவங்கள், படங்கள், வழவழப்பான பொருட்கள், வேரை அழிக்கக்கூடிய சக்திகள், முட்டைகள் மூலம் வரும் சாபங்கள், எனக்கும் குடும்பத்திற்கும் சபைக்கும் எதிராக செயல்படும் கிரியைகள் மேல் தேவ சமூகத்து அக்கினியை இறக்கி சுட்டெரிக்கின்றேன்.
அசுத்த வல்லமையை வெளிப்படுத்தும் செம்பு வெள்ளி தகடுகளையும் வரையும் கல்கோடுகளையும் இயேசுவின் நாமத்தில் கட்டி துண்டாக வெட்டி போடுகின்றேன். அவைகளின் எல்லைகளை இயேசுவின் இரத்தத்தில் மூடி முத்திரை போட்டு எவருக்கும் அது தீமை செய்யாதபடி அதன் செயல்பாடுகளை இப்போதே அழித்து போடுகின்றேன். இந்த நம்பிக்கையினால் ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் தேவ நாம மகிமைக்காக நடத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தினால், இரத்தத்தினால், தேவனின் அன்பினால் வளரும்படி பாதுகாக்கும்படி சொல்லுகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.